சிகரெட் ஏன் பிடிக்கிறாங்கன்னா, இந்த வாழ்க்கையில் ஏற்படுகிற அவமானங்கள் அதெல்லாம் சகிச்சுக்கிறதுக்காக சிகரெட் பிடிக்கிறாங்க. நம்ம வேலையில் வந்து நம்ம ஏதாவது அவமானங்கள், <clears throat> நிறைய பிரச்சனைகள் வரும். ஏதாவது வம்புல ஏதாவது பேசக்கூடாத பே வச்சு வார்த்தைகளை பேசி ஏதாவது பிரச்சனைகள் மாட்டிப்போம். நிறைய அவமானப்பட வேண்டியிருக்கும் இந்த வாழ்க்கையில். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு முதலாளி ஓனர்லாம் திட்டுவார், வேலையில் வந்து ஓனர் திட்டுவாங்க, மேலதிகாரிகள் திட்டுவாங்க. அவங்க சொல்கிற வேலையை செய்யணும். அதுவே ஒரு அவமானம் தானே. யாரோ ஒருத்தர் பணத்துக்காக அவங்க சொல்கிற வேலையெல்லாம் நம்ம செய்யணும், அதுதானே தொழில். அப்போ அதெல்லாம் கூட அவமானம் தான். அந்த அவமானங்களை சகித்து கொள்வதற்காக சிகரெட் பிடிக்கிறாங்க அப்படின்னு. சிகரெட் பிடிக்கிற காரணம் அவமானங்களை சகித்து கொள்வது. போதை என்பது தேவைப்படுகிறது. போதையை வந்து அதாவது அவமானங்களை சகித்து கொள்ள போதை என்பது தேவைப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நீ சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டனாக்கா அவமானங்கள் இருக்கிற பாதையில் நீ போக ஆரம்பிச்சிருவ. சிகரெட் இல்லை, அதாவது நம்ம வந்து லட்சிய பயணத்தில் போகும்போது அவமானங்களே இருக்கக்கூடாது. இப்போ சிகரெட்டே நீ பிடிக்கலன்னா நீ போகிற பாதையில் அவமானங்கள் இல்லாத மாதிரி நீ பார்த்துப்ப. அவமானங்கள் இல்லாத பாதைகளில் நீ பயணிக்க ஆரம்பிப்ப. உனது பாதையில் அவமானங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வாய். நீ சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா எங்கே அவமானம் இருக்கோ அந்த பாதையில் தான் நீ போவ. எங்கே அவமானங்கள் ஏற்படுமோ அந்த பாதைக்குள்ளே தான் நீ போவ. சிகரெட் பிடிக்க போதைப்பொருள் பயன்பாடு உனக்கு இருந்ததுன்னா, இப்போ சிகரெட்லலாம் நிக்கோட்டின் அப்புறம் புகையிலெல்லாம் போதைப் பொருள் தான், அதெல்லாம் அதை கலந்துருக்காங்க. அதை பிடிச்சாக்கா போ நீ எங்கெல்லாம் உனது உனது வாழ்க்கையில் எந்த வழியில் போனால் அவமானங்கள் அதிகமாக இருக்குமோ அந்த வழியில் தான் நீ போவ. அதனால் நீ வாழ்க்கையில் அவமானத்தை சந்திக்கக்கூடாதுன்னா நீ போதைப் பொருள் எதையும் பயன்படுத்தக்கூடாது. போதைப் பொருள் எதையும் பயன்படுத்த, அதாவது உதாரணத்துக்கு வந்து இந்த மாதிரி சிகரெட் பிடிக்கக்கூடாது. அப்புறம் வந்து மதுபானம் அருந்தக்கூடாது. ரசாயன மதுபா மதுபானம், செயற்கை மதுபானம், இந்த பிராண்டி, விஸ்கி இதெல்லாம் வந்து போதை. இதில் வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற போது போதைப் பொருள் இருக்குது. அது மாதிரி சிகரெட்லேயும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற போதைப் பொருள் இருக்குது. அது அதை பயன்படுத்தினாக்கா உட நீ அவமானங்களை தருகிற வழியில் தான் நீ போவாய். அவமானம் எங்கே இருக்கோ அதை தேடி போயிட்டுருப்ப. அதே உடலுக்கு நன்மை தருகிற போதைப் பொருள்லாம் இருக்குது. க இந்த இது கல் குடிக்கிறது வந்து உடலுக்கு நன்மை தருகிற போதைப் பொருள். அதை குடித்தாக்கா நீ நீ இப்போ நீ அவமானத்தை தேடி போக மாட்ட. அது வந்து உடம்புக்கு நல்லது. எது அவமானம் அப்படின்னா உடம்பை அழிச்சிக்கிறது. நம்மளே நாம் அழிச்சிக்கிறோம் பாருங்கள், அதுதான் அவமானம். நம்மை நாம் அழித்து கொள்கிற உணவுகளை சாப்பிட்றோன்னு வைங்க, நோய்களை தருகிற உணவுகள், உப்பு கலந்து சமைச்ச உணவுகளை சாப்பிட்டா நம்ம அவமானங்களை தேடி தான் போவோம். நம்ம ப நம்ம போகிற பாதையில் அவமானம் தான் இருக்கும். அவமானம் எங்கே இருக்கோ அங்கே தான் நம்ம போவோம். ஏன்னா இதுவும் ஒரு போதை தான். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு இருக்குது பாருங்கள், அது ஒரு போதை. இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் அதெல்லாம் போதை. பிரியாணிங்கிறது ஒரு போதை உணவு. இது நம்ம அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே போதை தான். எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ அது அத்தனையுமே போதை தான். உங்களால் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியுமா? முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா அது உங்களை அடிமைப்படுத்தியிருக்கு. அதனால் அது உங்களுக்கு ஒரு போதை. நம்மை அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே போதை தான். டீ, காஃபி எல்லாமே போதை. ஒரு உணவு வந்து போதையாக மாறிச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். பிரியாணி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு உணவு போதையாக மாறினால் இப்படித்தான் இருக்கும். அப்போ போதைப் பொருள் உங்களை அடிமைப்படுத்துகிற ஒரு பொருளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களை அடிமை நீங்கள் நீங்கள் ஒரு அடிமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் போகிற பாதையில் அவமானங்கள் தான் இருக்கும்.
நீங்கள் நீங்கள் வந்து உங்களை அடிமைப்படுத்துகிற ஒரு வழக்கம் உங்களிடம் இருக்கிறது. குறிப்பாக அந்த உணவுன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு கலந்து சமைச்ச உணவுகளுக்கு நான் அடிமை. Idli, puri, pongal, dosa, noodles, biryani, ice cream இதுக்கெல்லாம் நான் அடிமை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் ஒரு அடிமை என்பதா என்பதால் நீங்கள் போகின்ற பாதை அவமானங்கள் தான் அதிகமாக இருக்கும், அழிவு தான் இருக்கும். அழிவை நோக்கி போனால் அவமானம் தான் ஏற்படும். ஒரு பாதையில் அவமானங்கள் ஏற்படுதுன்னா அதோட முடிவு அழிவாக தான் இருக்கும். அதனால் அவமானங்களை நான் சந்தித்தேன், நிறைய அவமானங்களை சந்தித்து நான் வெற்றி பெற்றேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் வந்து அப்படி தான் இருக்கணும் அவமானங்களை. அதுக்கெல்லாம் காரணம் என்னதுன்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் தான் காரணம். நம்ம உப்பு கலந்து சமைச்ச உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இவ்வளோ அவமானங்கள். அவமானங்கள்லேருந்து யாரும் தப்பவே முடியாது. காரணம், நம்ம உப்பு கலந்து சமைச்ச அந்த போதை உணவை சாப்பிட்றதுனால போதை பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. போதை பழக்கம் இல்லாதவங்களே இல்லை. உணவு போதைக்கு நம்ம அடிமையாகி இருக்கிறோம். அதனால் இது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதை. இதை வந்து மனுஷங்க ஏற்றுக்க, இது போதையாக இருந்தாலும் ஏற்றுக்கலாம், அனுமதிக்கப்பட்ட போதையாக இருக்கிறது. இதை அதனால் அனுமதிச்சிட்டாங்கன்னா அது நமக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிற அர்த்தம். இதை ஏற்றுக்கிட்டாக்கா அது நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அது அதனால தான் நோய் வருது. அந்த ஏ நம்ம ஏற்றுக்கிட்டோம், அந்த நோயை கூட நம்ம ஏற்றுக்கிட்டோம். இது வேறு வழி இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்ச காலத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் நம்ம இதை சாப்பிட்டு தான் ஆகணும், இந்த உணவை சாப்பிட்டு தான் ஆகணும், இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு இந்த உணவு தேவை தேவைப்படுகிறது, இந்த போதை உணவு நமக்கு தேவைப்படுகிறது, இந்த போதை நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு போதை உலகம். போதை போதை மக்களால், போதை உணவுகளுக்கு அடிமையான இந்த மக்களால் உருவாக்கப்பட்ட உலகம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது அடிமைகளின் உலகம், போதையால் போதைக்கு அடிமையானவர்களால் உருவாக்கப்பட்ட உலகம். அதனால் பார்த்துங்க, இந்த உலகத்தில் எங்கே போனாலும் அவமானம் தான். அவமானத்துலேருந்து யாரும் தப்ப முடியாது. தினசரி நம்ம வாழ்க்கையில் நிறைய அவமானங்களை சந்திக்கிறோம். காரணம் என்னென்னா நம்ம போதைக்கு அடிமையாக இருக்கும். நீங்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானீங்கன்னா நீங்கள் போகின்ற பாதை முழுக்க அவமானங்கள் தான் நிறைஞ்சிருக்கும். அது மாதிரி வந்து சிகரெட்டு மட்டும் கிடையாது. சிகரெட் பிடிச்சா கூடுதலான அவமானங்களை சந்திப்பீங்க, இன்னும் நிறைய அவமானங்களை சந்திப்பீங்க. சிகரெட்லாம் பிடிச்சா விஸ்கி, பிராண்டியெல்லாம் குடிச்சிங்கன்னா இன்னும் பல மடங்கு அவமானத்தை சந்திப்பீங்க. கண் அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி இப்போ இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அவமானங்கள் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். பரவாயில்ல, ஏற்றுக்கலாம், சகிச்சுக்கலாம், பரவாயில்ல, பொறுமை பொறு பரவாயில்ல, இது எல்லாருக்கும் வர மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே இந்த அவமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஏற்றுக்கிறோம். கொஞ்சம் குறைவான போதை. அதுவே சிகரெட் பிடிச்சிங்கன்னா இன்னும் பல மடங்கு அதிகமான போதை வரும், அளவுக்கு அதிகமான அவமானங்கள் நமக்கு வந்து சேரும். அதனால் அவமானங்களுக்கு காரணம் அது வாழ்க்கையோட இயல்பு கிடையாது. இயற்கையில் இயற்கை தான் இது, அவமானங்கள் என்பது இயற்கை தான் அதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஏற்றுக்க. அது காரணமே நம்ம வந்து போதை உணவுகளுக்கு அடிமையாகி கிடக்கிறோம், போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி கிடக்கிறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் அவமானங்கள் ஏற்படுவதற்கு அதுதான் காரணம்.
நம்ம நிறைய உணவுகளுக்கு மட்டும் இல்லை, இந்த வாகனங்களுக்கு அடிமை, வேகமாக செல்வதற்கு அடிமை. கடைசியில் வேகமாக போய் என்ன ஆகுது, ஆக்சிடெண்ட் ஆகி செத்து போகிறான்ல, அப்போ அது அவமானம் தானே. ஆ ரொம்ப பந்தா காட்டினப்பா கடைசியில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டு எல்லோரும் கடந்து சிரிப்பாங்க. ரொம்ப என்ன ஆட்டம் ஆடினாயா இந்த வண்டியை வச்சுக்கிட்டு, என்ன ஆட்டம் ஆடினா. அப்புறம் பார்த்தா ஒரு ஆக்சிடெண்ட்டில் பார்த்தா அந்த வண்டி அப்படி உளுந்து கிடக்குது, அப்படி ரெண்டு மூணு பெல்ட் அடித்து சுக்குநூறாக உடஞ்சி போய் கிடக்குது. கையை காலை உடச்சிக்கிட்டு கையை உடச்சிக்கிட்டு வந்து நிற்கிறாரு இவர் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சிரிக்கிறாங்களா? அவமானமாக இருக்கா? லைசன்ஸை பிடிங்கிறாங்களா? கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இவர் வந்து ரொம்ப வீலிங் சேசிங்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு லைசன்ஸை பிடிங்கிடுறாங்களா? பிடுங்கினா அவமானமாக இருக்கா? அதான் நம்ம எது நம்ம அடிமைப்படுத்துதோ. அவர் வந்து டூ வீலருக்கு அடிமையானார், அந்த பைக் ஓட்டுறதுக்கு அடிமையானார். அது கடைசியில் அவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கை காலெலாம் உடஞ்சி போய் ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாரு. கடைசியில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்து ஒட்டிடுறாங்க. அதனால் நம்ம அடிமைப்படுத்தி எது அடிமைப்படுத்துதோ அது உங்களுக்கு அவமானத்தை அவமானத்தை தரும். அவமானம் நிறைந்த ஒரு வழியில் பயணிப்பதற்கு அதுதான் அது உதவும். அதனால் அவமானம் இல்லை, அவமானம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். முடியும் கண்டிப்பாக. அவமானங்களே இல்லாத ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குது. எதுனா போதை இல்லாத ஒரு வாழ்க்கை, போதை உணவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, தானிய உணவுகள் மாமிச உணவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, சிகரெட் பீடி இந்த மாதிரி அப்புறம் விஸ்கி பிராண்டி இது போன்ற ரசாயன மதுபானங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை, அடிமைத்தனம் இல்லாத வாழ்வு. தொழிலில் வந்து தனித்தனியாக வேலை பார்க்கணும். தொழிலில் ஒன்றும் பிறர் வேலை வாங்குறாங்கனாலே அதுவே ஒரு அவமானம்தான். தொழிலில் வந்து அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லி அவருக்கு பயந்துக்கிட்டு நீ எல்லா வேலையும் செய்கிற, அவங்க உனக்கு சொந்தக்காரங்க கிடையாது, ஆனால் அவங்க சொன்னால் எல்லா வேலையும் செய்கிற, பயந்து போய் செய்கிறல்ல, அதுவே ஒரு அவமானம் தானே. அப்போ அடிமைத்தனம்ங்கிறது அவமானத்தை தான் தரும். நீ எதுக்கு அடிமையானாலும் சரி, நீ எதுக்காக அடிமையாகிற? தொழிலில் அந்த அப்போ தான் சம்பளம் கிடைக்கும். தொழில் அவங்க சொல்கிற மேலதிகாரி சொல்கிற வேலையெல்லாம் நீ ஏன் செய்கிற? அப்போ தான் உனக்கு சம்பளம் கிடைக்கும். சம்பளம் வாங்கினா தான் உன் குடும்பத்தை நடத்த முடியும், இப்படி வீடு கட்ட முடியும். இப்படிப்பட்ட சலுகை ஆசைகளுக்காக நீ அவமானத்தை ஏற்றுக்கொள்கிறாய், அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கிறாய். அதனால் வந்து அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்வதால் அவமானத்தையும் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்ய வேண்டும். நீ ஆசைப்பட்ட உன்னுடைய ஆசை பெரிய ஆசையாக இருக்கிறது, பேராசையாக இருக்குது. பேராசைக்காக செயற்கையான ஆசை, பேராசைன்னு சொல்லக்கூடாது, செயற்கையான ஆசை. செயற்கையான ஆசைன்னா அந்த காங்கிரீட் கட்டடங்கள் வசிப்பதெல்லாம் செயற்கையான ஆசை. குடிசையில் வசிப்பது தான் இயற்கையான ஆசை. காங்கிரீட் கட்டடங்களில் வசிப்பது, இன்ஜினியரிங் படிப்பது, வெளிநாடு செல்வது, விமானத்தில் பயணிப்பது, இதெல்லாம் செயற்கையான ஆசை. இது வந்து இயற்கையான ஆசை கிடையாது. இயற்கையான ஆசைங்கிறது எப்போதுமே இருக்கும், மனுஷங்க உயிர் வாழ்கிற வரைக்கும் இருக்கும், ஆதி காலத்துலேருந்து இருக்கும். மனுஷங்க இந்த உலகத்தில் உயிர் வாழ்கிற வரைக்கும் அந்த இயற்கையான ஆசைங்கிறது இருக்கும். குடிசைங்கிறது வந்து இயற்கையான ஆசை, அது எப்போதுமே குடிசையில் தான் மனுஷங்க வாழ்வாங்க. அது எப்போதுமே. காங்கிரீட் கட்டடங்கிறது ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது இடையில வந்தது இடையிலே போயிடும். அதனால் இந்த மாதிரி இடையில வந்த ஆசைகளுக்கு அதான் செயற்கையான ஆசை. அதனால் அதுதான் மனுஷங்களை ரொம்ப அடிமைப்படுத்துது. இயற்கையான ஆசை அடிமை, குடிசை வந்து அடிமைப்படுத்தாது. இந்த இடையில வந்து ஆசை இருக்கு பாருங்கள், அதைத்தான் வாயை பிளந்துக்கிட்டு ஆ ஏதோ அதிசயம் மாதிரி பார்க்குறாங்க. அதுதான் உங்களுக்கு அவமானத்தை தருது.